அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. பொதுவாகவே நாம் குடியிருக்கும் வீடானது ஒரு கோவில் என்றே சொல்லலாங்க. அந்த கோவிலை நாம் எப்படி வைக்க வேண்டும், நம்ம வீட்டின் நுழைவாயில் எப்படி இருக்க வேண்டும், வாஸ்து சாஸ்திரம் அந்த நுழைவாயில் நம்ம வைக்கக்கூடிய அம்சங்களை பற்றி என்ன சொல்கிறது என்று நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது நுழைவு வாயில் என்பது நாம் வைக்கும் பொருட்களும் சின்னங்களும், அதாவது நிலைவாசலில் நாம் வைக்கக்கூடிய சின்னங்கள் நம் வீட்டில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. சாஸ்திர ரீதியாக ஆன்மீக சின்னங்கள் வீட்டின் நுழைவாயிலில் இருக்கும்படியாக நாம் அமைத்து வைத்தோமானால் நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டில் உண்டாகும் என்பது நம்பிக்கைங்க. அந்த வகையில் நம்ம வீட்டின் நிலைவாசலில் இருக்க வேண்டிய ஒரு முக்கிய பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதலாவதாக ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா, நம்ம குடியிருக்கும் வீட்டில் வீட்டின் நிலைவாசலில் கட்டாயமாக ஏதாவது ஒரு இறைவனுடைய சின்னத்தை பொறித்து வைத்திருப்பது மிகவும் நல்லதுங்க. ஒரு சிலர் அவர்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய படத்தை வச்சிருப்பாங்க. சிலர் வந்துட்டு சிலர் வீட்டின் வாசலில் டைல்ஸ்களில் கூட தங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களுடைய படங்களை பொருத்தி வச்சிருப்பாங்க. வீட்டின் கேட்டில் கூட மயில், ஓம், வேல் இந்த மாதிரியான முருக பக்தர்கள் முருக கடவுளுக்குரிய சின்னங்களை பதித்து வச்சிருப்பாங்க. இவை எல்லாமே வீட்டிற்கு ஒரு நமக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்கிறதுங்க வாஸ்து சாஸ்திரம். இப்படி வீட்டு வாசல்ல மயில் இருப்பது போல நம்ம அதை பொறிச்சு வச்சோம் அப்படின்னா முருகருடைய அருளாசியை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. மயில், வேல், பிரணவ மந்திரமான ஓம் இந்த மாதிரியான சின்னங்களை ஏதாவது ஒரு ரூபத்துல பொறித்து வைக்கலாம். இல்லை பொம்மையை வாங்கி கூட வைக்கலாங்க, அல்லது ஸ்டிக்கர் கூட சைடில் ஒட்டி வைக்கலாம். இது போல இன்னும் அதிர்ஷ்டம் தரும் சின்னங்களும் பொருட்களும் நிறையவே இருக்கு. ஒரு சிலவங்க வீட்டிலெல்லாம் ஈசனின் அருள் பெற நந்தி பகவானுடைய உருவம் கூட பதித்த பொருட்களை வாங்கி வைப்பாங்கங்க. நம்மை ஆட்டி வைப்பது, ஆட்டி படைப்பது என்றால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் நம்மளை ஆட்டி படைக்கும் நட்சத்திரங்கள் என்றே சொல்லலாம். அதிலும் நட்சத்திரங்களை வரைந்து வைப்பது சூரியன், சந்திரன் இந்த மாதிரியான இருவரையுமே வரைந்து வைப்பது போன்றது அதிர்ஷ்டத்தை தரும் என்று சொல்லலாங்க. சூரியன் தேவாதி தேவர்களையும் சந்திரன் பித்ருக்களையுமே குறிக்கும். அதனால வீட்டின் இருபுறமும் சந்திரன் சூரியன் வரைந்து வைத்திருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. இதை மாதிரியாக பதித்து வைப்பது நம்ம குடியிருக்கும் வீட்டில் நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் என்றே சொல்லலாம். மேலும் குதிரை இல்லது அல்லது குதிரை லாடம் இத மாதிரியான பொருட்களை மாட்டி வைப்பதும், குதிரை பொம்மைகள், குதிரை படங்கள் போன்றவற்றை வாங்கி வைப்பதும் கூட அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் விஷயங்களாகவே இருக்குங்க. அம்பாளுடைய அருளாசியை பெற திரிசூலம் இருப்பது வீட்டிற்கு மிகுந்த நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அரக்கர்களை அழிக்கும் திரிசூலம் நம் வீட்டின் திருஷ்டியை போக்கும் ஒரு அற்புத ஆற்றல் படைத்த ஒரு சின்னமாகுங்க. அதனால வீட்டின் கதவு இல்லை கேட்டு அல்லது சுவற்றின் மேல திரிசூலம் வரைந்து வைத்திருப்பதும் கூட ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு தரும். உங்கள் கைகளால் நீங்களே மஞ்சள் குங்குமத்தால் திரிசூலம் கூட வரைந்து வைக்கலாம்ங்க. ஒரு சில இடங்கள்லாம், அதாவது கேரளா இதை மாதிரியான இடங்கள்லாம் மக்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நிலைவாசலில் யானை உருவத்தை வச்சிருப்பாங்க. அதாவது யானை விநாயகரையுமே ஆன்மீக பலத்தையும் குறிப்பதால் யானை உருவங்கள், யானை படங்கள், யானை பொம்மைகளை வாங்கி வீட்டின் வாசலில் வைப்பது வீட்டிற்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றல்களையுமே பெருக்க செய்யுங்க. பல பெரிய பெரிய வீடுகளில் எல்லாம் பார்த்தால் தெரியும், குதிரை இல்லை யானை இந்த மாதிரியான மண் பொம்மைகளை கூட வாங்கி வச்சிருப்பாங்க. இவை எல்லாமே ஒரு வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் சின்னங்களும் பொருட்கள் என்றே சொல்லலாங்க. நண்பர்களே, எங்கள் வீட்டிலும் கூட நிலைவாசலில் இரு பக்கமும் யானை இருப்பது போன்றும் நடுவில் சரஸ்வதி அம்மாள் இருப்பது போன்றவும் நாங்கள் கலைமைகளை வைத்திருக்கோம். அது ரொம்பவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலைவாசலாகவும் நன்றாக இருக்கும். நாங்கள் அதை வைத்த பிறகு பல பல அதிர்ஷ்டங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். உங்கள் வீட்டிலும் இந்த மாதிரியான பொருட்களை வைத்திருந்தால் கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய வீட்டிலும் நிலைவாசலில் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்களை பொறித்து வைத்து நீங்களும் அதை பயன்பெற்று உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.